Chennai Ennore அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், SDPI உள்ளிட்ட கட்சிகளுடன் பொதுமக்களும் தன்னார்வலர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்ற மண்டபம் முழுவதையும் ஆக்கிரமித்திருந்த திமுகவினர் இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்தியும் எதிர்ப்பு தெரிவிப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களை பேச விடாமல் தடுத்தும் அடாவடியில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திமுகவினர் அராஜகம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Chennai Ennore அனல் மின் நிலைய வளாகத்தில் 660 மெகாவாட் திறன் கொண்ட நிலக்கரி அடிப்படையிலான அதிநவீன தொழில்நுட்ப திறன் கொண்ட அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டம் 5421 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட உள்ளது. அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் சென்னை எர்ணாவூரில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே, தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய இணை ஆணையர் வாசுதேவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட சுற்றுச்சூழல் மற்றும் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் கேசவமூர்த்தி, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக பொறியாளர் கருக்குவேல் ராஜன், திருவொற்றியூர் திமுக MLA Shankar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்தை பற்றி தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு விளக்கினர். இத்திட்டத்தால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாது. இத்திட்டம் கொண்டுவரப்பட்டால் தமிழகத்துக்கு தடையில்லா மின்சாரம் கிடைக்கும், உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அவர்கள் விளக்கம் அளித்தனர். பின்னர் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் தங்களின் கருத்துக்களை வரிசையாக எடுத்து கூறினர். அப்போது ஆதரவும் எதிர்ப்பும் எழுந்ததால் இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஒரு நிமிஷம், இந்த இடத்தால யாருக்கு பாதிப்பு? முதல்ல அவங்கள பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் சென்னை ஃபுல்லா பேச சொல்லுங்க. முதல்ல யாருக்கு இங்க பாதிப்பு சொல்லு.
கருத்து கேட்பு கூட்டம் நடந்த மண்டபத்தை ஆக்கிரமித்திருந்த திமுகவினர் இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். எதிர்ப்பு தெரிவித்தவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கருத்துக்களை கூறவிடாமல் அவர்களை பாதியிலேயே வெளியேற்றும் நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டனர். பெரும் களேபரங்களுக்கு மத்தியில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்ற அரசியல் கட்சிகளில் விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், SDPI உள்ளிட்ட கட்சிகள் அனல் மின் நிலைய விரிவாக்கத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் திமுகவினரின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், அனல் மின்சார உற்பத்தியால் சூழலியல் சீர்கேடு, வாழ்வாதார இழப்பு ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார்.
ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை கொண்டு வரதை நம்ம ஏற்க இயலாது. இங்கே உங்களுக்கு தெரியும், அனல் மின் உற்பத்தி நிலையத்துக்கு அருகில் குடியிருக்கிற என் மக்கள்கிட்ட வீடு வீடாக சென்று நீங்கள் கருத்து கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதனால் வருவாய் கிடைக்கும், வாழ்க்கை தரம் உயரும்னு சொல்ல வாழ்கிற இடத்தையே இழந்துட்டு வாழ்வாதாரத்தை எப்படி பெருக்குவீங்க? வருவாயை பெருக்கினான்னு எங்கே போய் வாழ்கிறது? உங்களுக்கு தெரியும் இந்த உலர் சாம்பலால் வருகிற கேடு என்ன, எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் வந்து இந்த உலர் சாம்பலால் மூடி நாசமாக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள்.
தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பேசிய அக்கட்சி நிர்வாகி அன்பு செழியன், மக்களை சாகடிக்க புதிதாக வரும் அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டம் தேவையில்லை என்றார். கருத்து கேட்பு கூட்டத்தில் பேசிய SDPI கட்சி நிர்வாகி ஒருவர், வளர்ச்சி என்பது மக்களை அழிக்கக்கூடியதாக மாறிவிடக்கூடாது என்றும் மக்களை அழிக்கும் அனல் மின் நிலையம் வேண்டாம் என்றும் கூறினார். அரசியல் கட்சியினரை தொடர்ந்து நல சங்கங்களை சேர்ந்தவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பொதுமக்கள், கிராம மக்கள், தன்னார்வலர்கள் என பலரும் தங்களது கருத்துக்களை முன்வைத்தனர். ஆதரவு மற்றும் எதிர்ப்பு கருத்துகளால் கருத்து கேட்பு கூட்டம் முழுவதும் கூச்சல் குழப்பம் நிலவியது. கருத்து கேட்பு கூட்டம் குறித்து கருத்து தெரிவித்த எண்ணூர் மக்கள் இந்த கூட்டம் திமுக கட்சி கூட்டம் போல் நடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டினர்.
அனல் மின் நிலையத்தை நிறுத்திவிட்டு மாற்று ஏற்பாடாக சோலார் சிஸ்டத்தை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று சென்னை பசுமை இயக்கம் விரும்புகிறது. அதனுடைய எண்ணம், இங்கிருக்கும் மக்களினுடைய எண்ணமும் அதுதான். மேலும் இந்த மானியத்தை அதிகப்படுத்தினால் நிறைய வீடுகளில் சோலார் சிஸ்டத்தை நிறுவ மக்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள்.
மொத்தம் 4 யூனிட் வந்து ஏற்கனவே செயல்படுது. அந்த யூனிட்டுகளே வந்து அதோடைய முழு கொள்ளளவில் வந்து இது வரைக்கும் வந்து செயல்படலை, பாதியில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதை வந்து முழு கெப்பாசிட்டியில் இயக்கினாலே இந்த எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனை கொண்டு வருவதற்கான, அதுக்காக கட்டுமான செலவுகளை செய்வதற்கான எந்த அவசியமும் இல்லை. இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்களை சரியாக வந்து செயல்படுத்தினாலே வந்து இருக்கிற மின்சார தேவையை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சிருக்க முடியும்.
அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் சுத்தமாக மக்களுக்கு எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லை, மக்களுக்கே தெரியப்படுத்தலை. ஃபர்ஸ்ட் இவங்க கருத்து கேட்பு கூட்டம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா திமுக கூட்டமோ அது மாதிரி மாறிடுச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா திமுக பகுதி செயலாளர் அருள்தாசன் அவர்களே ஃபஸ்ட்டு எம்எல்ஏ பேசுகிறாரு, அதுக்கப்புறம் வந்து திமுகவை சேர்ந்த எம்சிங்க பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் திமுகவை சேர்ந்த ஊர் தலைவர்கள் பேசுகிறாங்க. இதுதான் நடந்தது. இதுக்கு நான் கருத்து கேட்பு கூட்டமே வேணாவே, நீங்களே வந்து மக்கள் கருத்து கேட்புன்னு சொல்லாத கட்சிகள் கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடலாமே.
ஒட்டுமொத்தத்தில் அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டம் தவிர்க்கப்பட வேண்டியது என்பதே எண்ணூர் பகுதியைச் சேர்ந்த பெரும்பாலானோரின் கருத்தாக உள்ளது. இதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதும் அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.